மீனம் மீனராசி அன்பர்களே, ஆடி மாதம் சூரியன் வந்து நான்காம் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்துல வந்து சஞ்சரிக்கக்கூடிய மாதம். மீனராசிக்கு பலன் சொல்லும்போதே முதல்ல வந்து கட்டாயம் நல்ல விஷயங்களை தான் தேடி சொல்லணும் அப்படின்ற எண்ணம் வந்து தானாகவே ஏற்படுகிறது. ஏன்னா நிறைய மீனராசி அன்பர்கள் வந்து நேரில் பார்க்கும்போதும் ஃபோன் பண்ணும்போதும் இந்த ஜென்ம சனி அப்படின்னு சொல்கிறீங்களே, ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்குறீங்க. குருவும் சாதகமாக இல்லாமல் ராசியாதிபதி நாலாம் இடத்துல அர்த்தாஷ்டம குருவாக இருக்காரே அப்படின்னு கவலைப்படுறீங்க. சில பேர் வந்து வாக்கியப்படி பன்னிரெண்டில் சனி இருக்குன்னு சொல்கிறாங்க, திருக்கணிதப்படி ஜென்ம சனின்னு சொல்கிறீங்க. எப்படி இருந்தாலும் எங்களுக்கு கஷ்டம்தான் அப்படின்னு சொல்லி ஆதங்கப்படுறீங்க. அதனால் உங்களுக்கு வந்து நல்ல விஷயங்களை தான் சொல்லணுன்ற எண்ணம் வந்து இயற்கையிலே ஏற்படுகிறது. அப்போ முதல்ல தேடி நல்ல விஷயங்களை கண்டுபிடிச்சு சொல்லணும்னு சொன்னால் ஐந்தாம் இடத்துல சூரியன் புதனுடைய சேர்க்கை உங்களுக்கு மிகச்சிறந்த பலனை தரும். சூரியனை பற்றி நாங்கள் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுருக்கோம், படிச்சிருக்கோம், கேள்விப்பட்டிருக்கோம், யூடியூப்பில் பார்த்துருக்கோம். ஆனால் அந்த சூரியன் வந்து மூணு ஆறு பத்து பதினொன்றில் இருந்தால் நல்லது, அஞ்சில் இருந்தால் பலன் தரமாட்டாருன்னு நிறைய பேர் நினைப்பீங்க. நிறைய பேர் இப்போ இது மாதிரிலாம் கேட்குறீங்க. நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இந்த காலத்தில் நம்ம எல்லோருக்கும் இருக்கு இல்லையா, அதை பயன்படுத்திட்டு கேட்குறீங்க. அஞ்சில் சூரியன் இருந்தாலும் பலன் கிடைக்கும். மிகச்சிறந்த முழுமையான நூறு சதவீத பலன் அஞ்சில் தான் இருக்கணும் சூரியன், அந்த அப்படி வாய்ப்பே வராது அப்படி சொல்லலை. காலபுருஷ தத்துவம் வந்து எப்போதும் நம்ம வந்து கையில் எடுத்துக்கணும். அப்படி எடுத்துக்கும் போது மேஷராசிக்கு ஐந்தாம் அதிபதி தான் சூரியனே. காலபுருஷ தத்துவத்தில் ஐந்தாம் இடத்திற்கு தான் சூரியன் அதிபதி. அங்கே தான் வந்து பலம் பெறுகிறார், அவர் ஆட்சி பலம் பெறுகிறார், சொந்த வீட்டில் இருக்கார். அதனால் எந்த ராசியாக இருந்தாலும் அஞ்சில் சூரியன் என்பது கொஞ்சம் அதை வந்து பரவாயில்லை, நியூட்ரலாக எடுத்துக்கணும், இல்லைன்னா நல்ல பலனாக தான் எடுத்துக்கணும். அதை பெரிய அளவுக்கு கெடு பலனை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்காது. ஆனால் இப்போ உதாரணத்துக்கு அஞ்சில் சூரியன் நீச்சம் ஆயிட்டாருன்னா அப்போ பார்த்து நம்ம பலனை சொல்லணும். அஞ்சில் சூரியன் உச்சமடையும் போதும் கொஞ்சம் பார்த்து பலனை சொல்லணும். அப்படி இருக்கும்போது இப்போ உச்சம் நீச்சம் கிடையாது. கடக ராசி சந்திரனுடைய வீட்டுக்கு, நட்பு வீட்டுக்கு சூரியன் வரார். அதனால் இந்த மாதம் உங்களுக்கு சூரியன், சூரியனோடு சேர்ந்திருக்கக்கூடிய புதன் நற்பலனை தருவார்கள். முதல்ல உங்களுக்கு நல்ல தெளிவு இருக்கும். தேவையில்லாத பயம், குழப்பம், சஞ்சலம், கவலைலாம் இருந்தால் அதெல்லாம் முடிஞ்சிடும். அந்த இரவு முடிந்து விடிந்து அந்த வெளிச்சம் வருது இல்லையா சூரியோதயத்தில், அப்படிப்பட்ட ஒரு நிலை வந்து இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்கின்றது. நல்ல தெளிவு கிடைக்கப் போகிறது. உற்சாகம், ஆரோக்கியம், தைரியம், தன்னம்பிக்கை போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஏற்படும். சூரியன் அஞ்சிலிருந்து புதனும் சேர்ந்திருக்கார். புதன் பொதுவாக உங்களுக்கு நேரடியாக பலனை தர முடியாது. ஆனால் இப்போ சூரியனோடு சேர்ந்து இருக்கிறதுனால, ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால புத்திசாலித்தனம், கிளவராக இருப்பீங்க. மிக சரியான முடிவுகளை உங்களால் எடுக்க முடியும். அதனால் வேலையில் நல்ல பேர் கிடைக்கும். இந்த மாதம் படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல பேர் கிடைக்கும். நல்லா படிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். ரொம்ப காலமாக படிக்க முடியாத கஷ்டப்படக்கூடிய விஷயங்களை முடிக்க முடியாமல் நிறைய பேப்பர் அரியர்ஸ் வச்சுருக்கீங்க. அதெல்லாம் இப்போ படிக்க ஆரம்பிக்கலாம். எக்ஸாம் எப்போனா வந்துட்டு போட்டோம். இப்போ உங்களுக்கு சாதகமாக இருக்கிற நேரத்தில் படிச்சிட்டிங்கன்னா போதுமானது. அது மனசில் பதிஞ்சிரும். நம்முடைய அந்த மனது, நம்முடைய மூளைன்னு சொல்லக்கூடியது வந்து இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் கூட தெரிஞ்சு கொள்ளக்கூடிய சக்தி அதற்கு இருக்குது.
அதிகமாக இதுக்கு வந்து இவ்வளோ தான் ஸ்டோரேஜ் அப்படின்ற மாதிரியே கிடையாது. அதனால் நீங்கள் வந்து இப்பயே படித்து வச்சுக்கிட்டாலும் கூட எக்ஸாம் அப்போ நீங்கள் வந்து மிக சிறப்பாக அதை எழுத முடியும். அதனால் சூரியன் புதன் கல்வி சம்பந்தமான அனுகூலம் ஏற்படுத்துகிறது. உத்தியோகஸ்தர்களுக்கு மிகச்சிறந்த பலன் தருகிறது. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய மாதம் இந்த மாதம். நீங்கள் வந்து எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், கட்டாயம் அது நடக்கும், கிடைக்கும். அதன் பிறகு வந்துட்டு வியாபாரம், சுயதொழில் செய்யக்கூடியவர்கள், ஓன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் அனுகூலமாக இருக்கும். இது எல்லாமே சூரியன் புதன் தருகிறார்கள். அடுத்து அந்த குரு நான்காம் இடத்துல இருக்காரு. சுக்கிரன் மூணுலேருந்து நான்காம் இடத்திற்கு போயிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து பத்தாம் இடத்தை பார்க்க போகிறாங்க. ரெண்டு சுபர்களுடைய பார்வை பத்தாம் இடத்திற்கு கிடைக்கிறது. பத்தில் சுபர் இருந்தால் விசேஷமாக சொல்ல முடியாது. பத்தாம் இடத்திற்கு எந்த ஒரு இடத்திற்கும் சுபர் பார்வை இருந்தால் நல்லது. அதனால வேலை தேடினா வேலை கிடைச்சிரும். வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஏதாவது ஒரு சலுகைகள், ஊதிய உயர்வு, உத்தியோக உயர்வு, விரும்பிய இடமாற்றம், இன்டர்சேஞ்ச், வேலை செய்யறதுலேயே வேறு டிபார்ட்மெண்ட் போகிறது அப்படின்ற மாதிரிலாம் கிடைக்கும். படித்த துறையில் வேலை பார்க்கணுன்ற விருப்பம் இருந்தால் கிடைக்கும். வெளிநாடு போய் வேலை பார்க்கணுன்னா அதற்கான முயற்சியை செய்யலாம். இதெல்லாம் அனுகூல பலன். செவ்வாய் ஆறாம் இடத்துல இருக்கார், அதுவும் கூட சாதக பலனாக எடுத்துக்கலாம். இயற்கை அசுப கிரகங்கள்னு நம்ம ஆறில் தான் நல்லதுன்னு சொல்கிறோம் இல்லையா அடிக்கடி. அப்போ செவ்வாய் ஆறில் இருக்கிறதையும் நல்ல பலனாக எடுத்துக்கலாம். அதனால் பெரிய கஷ்டங்கள், தீர்க்க முடியாத பிரச்சனைகள்லாம் தீர்க்க முடியுன்ற ஒரு நம்பிக்கை வந்துடும். ஏழாம் இடத்திற்கு செவ்வாய் வருவார். ஏழு செவ்வாய் இருந்தால் பொதுவாக நம்ம தோஷம் தானே சொல்லுவோம். அப்படி ஏழு செவ்வாய் வரும்போது கன்னி ராசியிலேருந்து ராசியில் இருக்கக்கூடிய சனியும் செவ்வாயும் பார்த்துக்கிறதுனால நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா, யாரெல்லாம் பார்த்தாலும் அவங்கெல்லாம் வந்து நமக்கு குரு ஏதோ ஒன்று நல்லது சொல்லிக் கொடுக்க போகிறாங்க. அவங்க பெரியவங்க, வயசில் பெரியவங்களாக இருக்காங்க, அதனால் மதிக்கணும். சின்னவங்களாக இருந்தாலும் நிறைய படிச்சிருக்காங்க, அதனால் அவங்கள மதிக்கணும். நம்ம வயது இருந்தாலும் கூட நற்பண்புகளோடு அவங்க இருக்காங்க, அதனால் மதிக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் மற்றவங்க எல்லாருமே நல்லவங்களாக பார்க்க ஆரம்பிச்சிடணும். சொல்லுவாங்களா, யுதிஷ்டிரன் வந்து நகர்வலம் போகும்போது எல்லாமே நல்லவங்க தான் சொன்னாருன்னு சொல்லிட்டு, இந்த காலத்தில் அந்த செவ்வாய் ஏழில் வரும்போது அது உங்களுக்கு பொருந்தும். அதை வந்து நீங்கள் கடைபிடிக்கணும். பிற இடத்துல இருக்கக்கூடிய குறைகளை நம்ம பார்க்கக்கூடாது. குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொள். அப்போ பிற இடத்துல குற்றம் இருந்தாலும் கூட அதை விட்டுட்டு குணத்தை தான் நீங்கள் பார்க்கணும். இந்த விஷயங்களை கடைபிடிச்சிங்கன்னா மற்றவங்களால் உங்களுக்கு, உங்களால் மற்றவங்களுக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படாது. அடுத்ததாக உங்களுடைய ராசிக்கு வந்து புதன் சூரியன் சேர்க்கை நல்ல பலனை தரும். செவ்வாய் ஆறு ஏழு இருக்கும்போது தரக்கூடிய பலன் பார்த்துட்டோம். சுக்கிரன் வந்து நான்காம் இடத்திற்கு வந்து குரு சுக்கிரன் சேர்ந்து பத்தாம் இடத்தை பார்க்குறத பலனை பார்த்துட்டோம். மூன்றில் சுக்கிரன் இருக்கிற ஆடி மாதத்தினுடைய முதல் பத்து நாட்கள் மிக முக்கியமான செயல்கள்லாம் நீங்கள் எடுத்து செய்யலாம். ஏதாவது ஒன்று கற்றுக்கணும், கலைகளை பழகணும், கணினி சம்பந்தமான அறிவை பெறணும், மொழி அறிவை பெறணும், உங்களுடைய வேலை சம்பந்தமாக உங்களுக்கு ஒன்றும் புரியாமல் இருக்குது அதெல்லாம் கற்றுக்கணும். இப்படியான விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். மூணாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று இருக்கும்போது கடுமையாக முயற்சி, அதன் மூலமாக பலன் போன்ற விஷயங்களுக்கு முயற்சிக்கலாம். இதெல்லாம் இந்த மாதத்தின் சாதக பாதக பலன் என்று சேர்த்து சொல்லியிருக்கோம். சாதக பலன் அதிகமாகத்தான் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதத்திற்கான வழிபாடு ஆடி கிருத்திகை மகா சங்கடகர சதுர்த்தி, ரெண்டு நாள் உங்களுக்கான வழிபாடு நாளாக இருக்கிறது. முடிஞ்சால் விரதம் இருங்க.
அப்புறம் ஆடி பெருக்கு, ஜென்ம சனி இருக்கு இல்லையா, ஏதோ விதத்தில் நீங்கள் டவுன் ஆகுறீங்க. ஆடி பெருக்கு நாளில் ஏதோ ஒரு நதிக்கரைக்கு போயிட்டு, ஆற்றங்கரைக்கு போயிட்டு வழிபாடு செய்கிறது, அல்லது அருகில் இருக்கக்கூடிய ஆலயம் சென்று வழிபட்டு வருவது, நல்ல விஷயங்கள் ஏதாவது ஒன்று. இதன் பிறகு நம்ம வந்து உடற்பயிற்சி செய்யணும், யோகா செய்யணும், தியானம் பண்ணணும், டெய்லி கொஞ்சம் நேரம் படிக்கணும், கடன் அடைக்கிறதுக்காக காசு எடுத்து வைக்கணும். இது போல் ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை அன்றைக்கு நீங்கள் தொடங்குங்க. கட்டாயம் இந்த மாதம் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும்.